கடந்த பதினாலாம் தேதி திருவண்ணாமலையில தலைவருடைய கட்டளையின் பேர்ல இளைஞரணி நிர்வாகிகள், அது வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்தை பதினாலாம் தேதி திருவண்ணாமலையில வெற்றிகரமாக நடத்தி காட்டினோம். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் இளைஞரணி நிர்வாகிகள் அந்த சந்திப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டு ஒரு மாநாடு போல அந்த நிகழ்ச்சி நடந்தது. அந்த எழுச்சியை பார்த்து இளைஞர்கள் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் எந்த அளவுக்கு ஈடுபாடோடு வந்திருக்கிறாங்க அந்த அந்த எழுச்சியை பார்த்து, அந்த மக்கள் கடலை பார்த்து, இளைஞர் கடலை பார்த்து ஒரு பத்து நாட்கள் சங்கி கூட்டமோ அடிமை கூட்டமோ புலம்பிக்கிட்டே இருந்தது. இன்னைக்கு பல்லடத்துல கூடியிருக்கக்கூடிய இந்த கடல் போல் கூட கூடியிருக்கக்கூடிய நம்முடைய மகளிர் கூட்டத்தை, இந்த மாநாட்டை பார்த்தாங்கன்னா அந்த சங்கி கூட்டமோ அடிமை கூட்டமோ அடுத்த பத்து நாளுக்கு நிச்சயமா தூங்க போறது இல்லை. நம்முடைய தலைவருடைய நல்லாட்சிக்கும் தலைமைக்கும் மகளிர் மத்தியில கிடைக்கக்கூடிய அந்த வரவேற்புக்கு இங்கே திரண்டிருக்கக்கூடிய இந்த மகளிர் கடலே ஒரு சாட்சி. இன்னைக்கு தமிழ்நாடு மகளிர் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மகளிருக்குமான உரிமை குரலாக நம்முடைய கழக தலைவருடைய குரல் இன்னைக்கு ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டை இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன். ரெண்டு நாளா சோசியல் மீடியால இங்க வந்திருக்கக்கூடிய சகோதரிகள் நீங்க பார்த்திருப்பீங்க, சோசியல் மீடியால ஒரு வீடியோ மிகுந்த வைரலாக போய்கொண்டிருந்தது, அதிகம் ஷேர் செய்யப்பட்டது, தொலைக்காட்சிகள்ல ஒளிபரப்பப்பட்டுச்சு. ஜம்மு காஷ்மீர் மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர், முன்னாள் முதலமைச்சர் சகோதரி மெஹபூபா முஃப்தி அவர்களுடைய பேட்டி ஒளிபரப்பாச்சு. அவர்களை அம்மையார் அவர்களை காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொண்டாங்க. சகோதரி மெஹபூபா முஃப்தி அவர்கள் தங்களுடைய தாய்மொழி காஷ்மீரியில அவங்க பதில் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் அவங்களுடைய தாய்மொழி காஷ்மீரி மொழியில பதில் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு பத்திரிகையாளர் குறுக்கிட்டு, நீங்க ஏன் தாய்மொழியில பேசுறீங்க, உருதுல பேசுங்க அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டோன்னே அம்மையார் மெஹபூபா முஃப்தி அவர்கள் சொன்ன வார்த்தை, என்கிட்ட டிரான்ஸ்லேஷன் கேட்கறீங்களே, உங்களுக்கு தைரியம் இருந்தா தமிழ்நாட்டுக்கு போய் என்னுடைய சகோதரர் மு க ஸ்டாலின் கிட்ட போய் இதை கேட்க கொடுத்து உங்களுக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. தாய்மொழியில பேசக்கூடாதுன்னு என்கிட்ட சொல்றீங்களே, தமிழ்நாட்டுல போய் சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கான்னு பத்திரிகையாளரை பார்த்து முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் கேட்டுக்கிறாங்க. மொழி உரிமை, மாநில உரிமை, பெண் உரிமைன்னு வந்துருச்சுன்னா காஷ்மீர்ல இருக்கவங்க கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சருடைய பேர் தான் முதல்ல ஞாபகத்துக்கு வரும்.
அப்படிப்பட்ட தலைவரே நாம பெற்றிருக்கிறோம். இன்னைக்கு பேரறிஞர் அண்ணாதான் சுயமரியாதை திருமணங்களுக்கு செல்லும்னு சட்டத்தை கொண்டு வந்தார். கலைஞர் அவர்கள் தான் இந்தியாவிலே முதன்முறையாக காவல்துறையில மகளிருக்கு பணி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்ல, அரசு தொடக்க பள்ளியில மகளிர் மட்டும்தான் ஆசிரியர்கள் வரணும்னு அந்த சட்டத்தை ஏற்றுனாங்க. இந்தியாவிலேயே முதன் முறையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுல பெண்களுக்கு குடும்ப சொத்துல சம உரிமைன்னு சட்டத்தை கொண்டு வந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதே மாதிரி இந்தியாவிலேயே முதன் முறையாக மகளிர் சுய உதவி குழுக்களை உருவாக்குனதும் டாக்டர் கலைஞருடைய ஆட்சியில தான். அதே மாதிரி உள்ளாட்சி அமைப்புகள்ல பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது டாக்டர் கலைஞருடைய ஆட்சியில. அதை ஐம்பது சதவீதமா உயர்த்தி கொடுத்தது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில. அவங்க வழியில நம்முடைய தலைவர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே முதல் நாள் அவர் போட்ட முதல் கையெழுத்து பெண்களுக்கான மகளிருக்கான விடியல் பயண திட்டம். கிட்டத்தட்ட எட்நூத்தி அறுபது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க இந்த நாலரை வருஷத்துல மட்டும் விடியல் பயண திட்டத்துல. ஒவ்வொரு மகளிரும் தொள்ளாயிரம் ரூபா மாதம் தொள்ளாயிரம் ரூபாய் சேமிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைங்க பிள்ளைங்க காலையில பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது வெறும் வயிற்றுல போகக்கூடாதுன்னு படிக்கக்கூடாதுன்னு நம்முடைய முதலமைச்சர் அறிமுகப்படுத்தின திட்டம் தான் முதலமைச்சர் காலை உணவு திட்டம். இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் இருபத்தி ரெண்டு லட்சம் குழந்தைங்க முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தில் பயன்பெற்றுக்கிறாங்க. அதே மாதிரி அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் உயர்கல்வி படிக்கணும்னு எந்த கல்லூரியில போய் சேர்ந்தாலும் அவங்களுக்கு கல்வி உதவி தொகையா மாசம் ஆயிரம் ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்துட்டு இருக்கிறார். இதற்கெல்லாம் மகுடம் வச்சது போல ஒரு திட்டம், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர்கள் செயல்படுத்தினப்போ மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் என்பது எங்களுடைய அண்ணன் எங்களுக்கு கொடுக்கிற தாய் வீட்டு சீர்னு நம்முடைய பெண்கள் கொண்டாடுறாங்க, உரிமை கொண்டாடுறாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடியே முப்பது லட்சம் மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாசம் ஆயிரம் ரூபாய் போயிட்டு இருக்கு. இப்படி மகளிருடைய பயனுக்கு பயனளிக்கின்ற பல திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து பார்த்து பார்த்து செய்து வருகிறார்கள். இது திராவிட மாடல் பார்ட் ஒன் மட்டும்தான். திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓல பெண்களுக்கு மேலும் பயனளிக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களை நிச்சயம் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று உங்களுக்கு கொடுப்பார். தமிழ்நாடு என்பது தந்தை பெரியார் அவர்கள் உருவாக்கிய சமத்துவ பூங்கா. இங்கே அமைதியும் சகோதரத்துவமும் மத நல்லிணக்கமும் தான் என்னைக்கும் நிலைச்சு நிற்கும். இந்த அமைதி பூங்காவுக்குள்ள அத்துமீறி நுழையணும்னா பாசிச சங்கிகள் நினைச்சாங்கன்னா அவங்கள எப்படி விரட்டி அடிக்கணும்ன்ற அந்த ட்ரிக்கு நம்முடைய தலைவர் அவர்களுக்கு தெரியும்.
தமிழ்நாட்டுடைய அமைதியை சீர்குலைக்க ஒருபோதும் நாம் அனுமதிக்க மாட்டோம். பாசிச சக்திகளுக்கு சலாம் போட்டு தமிழ்நாட்டுடைய கதவுகளை திறந்துவிட நாம் ஒன்றும் அண்ணா திமுக கிடையாது. அண்ணா உருவாக்குன திராவிட முன்னேற்ற கழகம், கலைஞர் வளர்த்தெடுத்த திராவிட முன்னேற்ற கழகம், தலைவர் அவர்களால் வழிநடத்தப்படுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே பாசிஸ்டுகளுடைய பாட்சா என்னைக்கும் தமிழ்நாட்டில் பலிக்கவே பலிக்காது. உடன்பிறப்புகள் விட மாட்டாங்க. பாசிஸ்டுகள் இன்னைக்கு பழைய அடிமைகள், புதிய அடிமைகள்னு எத்தனை பேரை கூட்டிட்டு வந்தாலும் தமிழ்நாடு என்னைக்குமே தலைவர் சொல்வது மாதிரி டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். இன்னைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி கருணாநிதி அவர்கள் தலைமையில ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க, தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு. அந்த குழு தமிழ்நாடு முழுக்க பயணிச்சு மக்களை சந்திச்சு அவங்களுடைய கோரிக்கைகள், குறிப்பா மகளிருடைய தேவைகள் எல்லாம் உணர்ந்து ஒரு தேர்தல் அறிக்கையை தயாரிக்க இருக்கிறாங்க. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அந்த குழு அமைச்சோடனே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் போட்டிக்கு ஒரு குழு அறிவிச்சிருக்கிறாங்க, தேர்தல் அறிக்கை குழுன்னு. நான் அடிமைகளை பார்த்து கேட்கிறேன், எப்படியும் எங்களுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்து காப்பி அடிச்சு நீங்க தேர்தல் அறிக்கையை விட போறீங்க. அதிமுக என்ன காப்பி பேஸ்ட் பண்ணாலும் பொதுமக்கள், குறிப்பா மகளிர், தமிழ்நாட்டு மகளிர் அவங்கள நம்புவதற்கு தயாராக இல்லை. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்னைக்கும் சொல்வதை செய்கின்ற அரசாகவும் செய்வதை சொல்லு சொல்லுகின்ற அரசாகவும் நம்முடைய திராவிட மாடல் அரசு செஞ்சு காட்டியிருக்கு. பெண்களுடைய வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்று அவர்களுடைய இடத்திலிருந்து யோசிச்சு பார்த்து உழைக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். எனவே தமிழ்நாட்டு மக்க மகளிர் எப்பொழுதுமே கழகத்தின் பக்கம் உறுதியா நிற்பீங்க. அதற்கு இங்க கூடியிருக்கக்கூடிய இந்த கடல் போல கூடியிருக்கக்கூடிய இந்த மாநாடே சாட்சி.